பாருங்கள், 4 வந்துருச்சு, 4 ரெட் கலர் வந்துருச்சு. இன்னும் மேலே இருக்கிறத போட்டுடணும். இதை போட்டுட்டாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே Diamond டிசைனுக்கு வந்துடும். இதே மாதிரி நீங்கள் எத்தனை ரோலில் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்கள், 4வது டைமண்ட்டும் வந்துருச்சு. நம்ம ரெண்டு பக்கத்தில் கார்னர் டேர்ன் பண்ணோம் பார்த்தீங்களா, ஒயிட் கலரை வச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் மற்ற சைடும் கார்னர் டேர்ன் பண்ணாலே, ஒயிட் கலரை வச்சு மட்டும் நீங்கள் கார்னர் டேர்ன் பண்ணாலே 4 பக்கமும் போட்டு முடிச்சிடலாம். 3 போட்டிருக்கோம், 4வது ஒன்றையும் போட்டு முடிச்சிருங்க. பாருங்கள், இந்த இடத்துல போட்டு முடிச்சாச்சு. 1 2 3 4, 1 2 3, 1 2 1. அதே மாதிரி 3 2 1. அடுத்தது இந்த ரிமைனிங் பாருங்கள், இந்த 4 வயரையும் வச்சு போட்டோம்னாலே டபுள் கலரில் நமக்கு கிடைக்கும். ஒரு double colour red with white, அதே மாதிரி மேலே 2 டபுள் கலரில் வரும் ரெட் வித் ஒயிட்டு. பாருங்கள், இந்த இடத்துல ரெட் வித் ஒயிட் வந்துருச்சு பார்த்தீங்களா, 4 இது வந்துருச்சு. இதுக்கடுத்து நீங்கள் போட்டிங்கன்னா ரெட் கலரில் தான் நமக்கு வரும். பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் மேலே போட்டுக்க வேண்டியதான், 4க்கு 4ன்ற அளவில் போட்டுக்க வேண்டியதான். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வாங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இதை அப்படியே கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடுங்க. போட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மட்டும் ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல மட்டும் வேறு ஒரு ஷேப்பாக இருக்கும். மற்றபடி நமக்கு வந்து கூட ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆயிரும். பாருங்கள், 4வது லைன் வந்து ரெட் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் வந்துருச்சு. இதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா 4 மூலையிலையும் நீங்கள் வந்து திருப்பிடணும். பாருங்கள், 4 இது வந்துருச்சு. இந்த இடத்துல ஷேப்பு இதுதான் நமக்கு ஷேப்பு. மற்றபடி இருக்கிற எல்லா நாட்டையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக Diamond டிசைனுக்கு வரும். இந்த ஒரு இடத்துல, அதாவது 4 கார்னரில் மட்டும் நமக்கு வந்து டிசைன் மாறி இருக்கும். மற்றபடி எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்படியே நீங்கள் வந்து கண்டினியூஸாக போட்டு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 4 Diamond வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி மேலே வரைக்கும் நீங்கள் கண்டினியூஸாக போட்டு முடிச்சிடுங்க. இப்போ டபுள் கலரில் நான் போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெண்டையும் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதே மாதிரி தான் நீங்கள் 4 மூலையும் டர்ன் பண்ணணும்.
இப்போ பாருங்கள், இந்த நாளையும் போட்டு முடிச்சுட்டேன். இப்போ இந்த இடத்துல ஒரு ஒயிட் கலரில் பாருங்கள், இந்த இடத்துல டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்குது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம ஒரே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது அந்த ஒயிட் கலரில் உள்ளது தான். இப்போ பாருங்கள், ரிமைனிங் இருக்கிற எல்லாமே போட்டிங்கன்னா 4 ஒயிட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா 4 ரெட்டு, இந்த மாதிரி தான் இருக்குது. இதை ஃபுல்லாகவே நீங்கள் கிராஸ் கிராஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு டபுள் கலரில் கிடைக்கும். இன்னும் மேலே வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். வேறு எந்த ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியதுதான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. பாருங்கள், 4 இது போட்டு முடிச்சாச்சு. இதே மாதிரி ரிமைனிங் இருக்கிறதையும் போட்டு முடிச்சிடணும். பாருங்கள், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டைமண்ட் டைமண்ட்டாக கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் 4 மூலையும் போட்டு முடித்து டேர்ன் பண்ணிடணும். பாருங்கள், இதே மாதிரி தான் கண்டினியூஸாக ஃபுல்லாகவே வரும். பாருங்கள், இந்த கார்னரில் எப்படி நம்ம டேர்ன் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி தான் மற்ற சைடும் நம்ம வந்து டேர்ன் பண்ணியிருக்கணும். இதே மாதிரி தான் எல்லா சைடும் வரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி டேர்ன் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்த இடத்துல எல்லாம் ஒயிட் கலரில் கிடைக்கும். ரெண்டு சைடும் டேர்ன் பண்ணியிருக்கிற ரெண்டு சைடுமே நமக்கு வந்து ஒயிட் கலரில் கிடைக்கும். உங்களுக்கு கார்னரில் அந்த டேர்ன் பண்ணுற இடத்துல மட்டும்தான் பிரச்சனை இருக்கும். மற்றபடி எல்லா இடமுமே ஒரே லெவலில் தான் வரும்.
பாருங்கள், ஒயிட் கலரில் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வந்துட்டோம். இதே மாதிரி இந்த ஒயிட்டையும் கண்டினியூஸாக போட்டுகிட்டே வர வேண்டியது தான். உங்களுக்கு இன்னும் போடுற எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஒயிட் கலரில் நமக்கு வந்து ஃபார்ம் ஆகிட்டு வருது. இதே மாதிரி தான் நீங்கள் வந்து கண்டினியூஸாக எல்லா சைடுமே போடணும். போட்டிங்கன்னா உங்களுக்கு 4 மூலையும் டேர்ன் பண்ணதுக்கப்புறமா எல்லாமே 4x4 அப்படின்ற அளவில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், 4க்கு 4ன்ற அளவில் கிடச்சிருக்கு. ஃபுல்லாகவே ஒரு டைமண்டாக கிடச்சிருக்கு. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரே மாதிரி தான் வரும். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணால் எல்லா கிராஸ்லேயும் உள்ளதையும் போட்டுகிட்டே வாங்க. ரெட்டு ஒயிட்டு ரெட்டு ஒயிட்டு அந்த மாதிரி வரும். அடுத்தது மேலே ஃபுல்லாகவே டபுள் கலரில் வரும். அடுத்தது ரெட்டு ஒயிட்டு அந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதே மாதிரி ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த கார்னர் டேர்ன் பண்ணதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 6 போட்டிருக்கிறேன். 6 போட்டிருக்கிறேன். அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வி ஷேப்பில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வி ஷேப்பில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வி ஷேப்பில் போட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரே லெவலுக்கு கொண்டு வந்துக்கோங்க. வி ஷேப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு கூடையோட சைஸ் வந்து சின்னதாக தெரியும். இதே இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பீஸாக கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கூடையோட ஹைட்டு கொஞ்சம் பெரிய கூடை மாதிரி தெரியும். மற்றபடி இது எல்லாமே ஒன்று தான். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சதை இப்போ ஃபினிஷ் பண்ண போகிறோம். இதை எப்படி ஃபினிஷ் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம கூடையில் எப்பயுமே நீங்கள் crosscut koodai போடும்போது ரெண்டாவது நாட்டில் வந்து சொருவி விடுங்க. முதல் நாட்டில் சொருவாதீங்க. பாருங்கள், ரெண்டாவது நாட்டில் இந்த மாதிரி சொருவி விட்டுக்கோங்க. சொருவி விட்டால் தான் நமக்கு வந்து கூடை வந்து கலண்டு வராமல் இருக்கும். கூடையும் ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த கூடைகளில் வந்து வயர் சொருகும் போது நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து வயர் வந்து சொருவி விடுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு உங்கள் கூடை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கூடைகள் எல்லாத்தையும் சொருவி விட்டுருங்க.
ரெண்டாவது நாட்டில் சொருவிட்டு கீழே வரைக்கும் சொருவி விட்டுருங்க. கிராஸாக போகணும். நம்ம crosscut கூடையில் வந்து கிராஸாக போகணும். ஒவ்வொரு கூடையுமே கிராஸாக போயிட்டே இருக்கணும். பாருங்கள், அடுத்ததும் அதே மாதிரி தான் கிராஸ் கிராஸாக எல்லா கூடையுமே போகணும். இப்போது இதே மாதிரி தான் நீங்கள் எல்லா பக்கமுமே சொருவி முடிச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி சொருவிடணும். இந்த இதை எடுத்து இந்த கிராஸில் சொருவி விடணும். ஃபஸ்ட்டு ஒன்றை விட்டுட்டு செகண்ட் ஒன்றில் சொருவணும். இதே மாதிரி ஃபுல்லாகவே சொருவி முடிச்சிருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் அடுத்தடுத்து பார்க்க முடியும். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வயர் கூட ஐட்டம் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு உங்களோட ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணவும் செய்யலாம். இல்லை உங்களுக்கு வயர் கூட ஐட்டம் தேவைப்பட்டாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணியும் எங்ககிட்ட கேட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சொருவி முடிச்சிடுங்க. Thank you.